அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களை தமிழ் பயான் நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறோம். கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் தொழுகை தொழுது தொழுது கொண்டிருக்கிறோம். தொழுது மற்ற மக்களையும் அழைக்கிறோம். இந்த தொழுகையாகப்பட்டது எப்படி இருக்க வேண்டும் என்றால், உள்ளட்சத்துடனே பயபக்தியுடனே தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். உள்ளச்சம் இல்லாமல் தொழக்கூடிய தொழுகையாகப்பட்டது அதனை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று சொல்லப்படுகிறது. கண்ணியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, நாளை கியாமத்து நாளிலே முதன் முதலாக தொழுகை பற்றி தான் கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்பதாக நாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த தொழுகையாகப்பட்டது எந்த அளவுக்கு சீராக இருக்குமோ அப்போதுதான் மற்ற அமல்களும் சீராக இருக்கும் என்றும் பார்த்தோம். அந்த தொழுகை உள்ளட்சத்துடனே தொழக்கூடிய தொழுகையாக அது இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய உள்ளட்சம், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் அல்லாஹ் வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படி அந்த ஒரு எண்ணத்தோடே நம்ம தொழ வேண்டும். அப்படி தொழுதோம் என்றால் நம்மளுடைய உள்ளத்திலே ஒரு பயபக்தி இருக்கும். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் நம் உள்ளத்திலே வருமானால் நமக்கு அந்த பயபக்தி இருக்கும். அல்லாஹ் பார்க்கவில்லை என்ற ஒரு எண்ணம் இருந்தால்தான் உள்ளத்திலே பயபக்தி இருக்காது. அந்த பயபக்தியுடனே நாம் சொல்லக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தின் பக்கம் தங்களுடைய பார்வையை உயர்த்தி, இல்மு உலகில் நீக்கப்படும் நேரம் எனக்கு காட்டப்பட்டுள்ளது என்ற கருத்துப்பட சொன்னார்கள். அதாவது இல்மு மார்க்க கல்வியாகப்பட்டது உலகத்திலே நீக்கப்படும் அந்த நேரம், அந்த காலம் எனக்கு காட்டப்பட்டுள்ளது என்ற கருத்துப்பட சொன்னார்கள். அப்பொழுது அருகில் இருந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாங்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அது அது அவர்களும் அவர்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள் இந்த கருத்துப்பட சொன்னார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலே எப்படி இல்மாகப்பட்டது நீக்கப்படும் என்ற கருத்துப்பட கேட்டார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அறிவாளி என்றல்லவா நான் நினைத்து கொண்டிருந்தேன் என்ற கருத்துப்பட அவர்கள் கேட்டார்கள். அதாவது நீங்கள் ரொம்ப அறிவாளி என்று நினைத்து கொண்டிருந்தேன் என்று சொல்லிட்டு சொன்னார்கள்.
நஸ்ரானிகளும் யூதர்களும் உலகிலே கல்வியை கற்றுக்கொண்டுதான் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள், கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள், கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள், கற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள். இதனால் என்ன பலன் அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது என்ற கருத்துப்பட கேட்டார்கள். அதாகப்பட்டது வெறும் கல்வியை கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்து கொண்டு இருந்தால் மட்டும் போதாது, அதிலே ஒரு உள்ளட்சம் இருக்க வேண்டும். அதனை நாம் அமல்களிலே செயலிலே அல்லாஹ்வுடைய அந்த ஈமானாகப்பட்டது அதிலே இருக்க வேண்டும். அந்த ஈமானோடு எந்த கல்வி கற்கப்படுகிறதோ அந்த கல்விக்கு தான் அது பிரயோஜனம் அளிக்கும். ஈமான் அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வை கொண்டுதான் ஆகுது இந்த ஒரு நம்பிக்கை. எந்த பொருளாலும் எந்த விஷயத்தாலும் எதுவும் ஆகாது, அல்லாஹ்வை கொண்டு மட்டும்தான் ஆகும் என்ற நம்பிக்கையோடு நாம் கல்வி கற்க வேண்டும், கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது பிரயோஜனமாக இருக்கும். ஈமான் இல்லாத கல்வி அது அல்லாஹ்விடத்திலே செல்லுபடியாகாது.